பிஸ்மில்லாஹ்.
கல்யாணம் போடுறீங்க?
இல்ல, கழுவி.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த GBC நிறுவனத்தால் இது அஞ்சாவது வீட்டு மிச்ச நீண்ட இடைவேளைக்கு பிறகு அஞ்சாவது வீடு ஒன்று கட்டுப்படுது. ஏன்னா நாலு வீடு கட்டி இடையில சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் நடந்து சில பிரச்சனைனால அதை அப்படி நிப்பாட்டி பட்டுருந்துச்சு. திரும்ப மாஷா அல்லாண்டு எங்களோட ஜிஃப்ரி தம்பிர வேண்டுகோளுக்கு GBC நிறுவனத்தால் பெரிய ஒரு வேலை திட்டத்துக்காக இன்ஷா அல்லாஹ் அடுத்தது அஞ்சாவது வீட்டுக்காக அடிக்கல் நாட்டு விழாவை இப்போ வைப்போம் கொண்டாடினோம். அதே மாதிரி இன்ஷா அல்லாஹ் GBCக்கு இது எங்களோட ஊருக்காக திறந்த GBC அதில் வந்து ஊரோட ஒத்துமையாக போனால் இது மாதிரி நிறைய இடங்கள்ற இப்படி குரூப்புகளால தான் நிறைய வேலை நடக்குது. அதனால எங்களோட ஊரில் அதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைச்சி இதை நல்லா இந்த பணியை செஞ்சோம்னு சொன்னால் இது எங்களோட ஊரில் யார் யார் கஷ்டத்தில் இருக்கிற ஆட்கள் இல்லாத ஆட்களுக்கு தேவையான வேலையில பார்த்து செய்யக்கூடிய ஒரு நிறுவனம் ஆயிக்கும். அதுக்கு எங்களோட ஊரில் உள்ள ஆட்கள் தான் அதுக்கு உறுதுணையாக இருந்து உதவியாகிக்கணும். அது மிச்சம் இதில் வந்து அரசியலோ இல்லாட்டி வேறு எது செய்தியோ இதில் எந்த இதுக்குமே இல்லை. இதை நல்ல முறையாக இதாக்கி தான் செஞ்சுட்டு இதில் யாரும் வந்து அரசியல் செஞ்சு இதில் அப்படி ஒரு செய்தி இல்லை. இது நீண்ட மிச்ச நாளைக்கு முந்தி இருந்து ஸ்டார்ட் பண்ணி எங்கள் GB Riyaz ஹலீம்தீன் அவர் வேண்டுகோள் இதை செஞ்சு அவர் அதோட ஊரோடு உள்ள ஆட்களை அணைச்சி கொண்டு இதுக்கான உதவியெல்லாம் சேர்த்து நிறைய பேருக்குள்ள வேலை திட்டங்களை செஞ்சு கொண்டு போகிறாங்க. வீட்டு திட்டம் அஞ்சாவதா இருந்தாலும் அவர் நிறைய விஷயங்கள் இப்போ ஸ்கூல்ல நிறைய விஷயங்கள் செஞ்சுக்கிறார். மற்ற மற்ற இடங்களுக்கு பள்ளிகளுக்கு எல்லாத்துக்கும் இதை ஸ்டார்ட் பண்ணதுக்கு போகிற நிறைய விஷயம். இதுக்காக என்ன தாழ்மையான வேண்டுகோள், எங்களோட ஊரில் இருக்கிற ஆட்கள் இதுக்கு நாங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். உதவி ஐந்தோம்னு சொன்னா மாஷா அல்லான்னு இதுக்கு நல்ல ஒரு முன்மாதிரியா அவங்களும் இந்த வேலை திட்டங்களை செய்யும். இன்னும் உள்ள ஆட்கள் தனம் வந்தார் மாதிரி இதுக்கு எல்லாரும் உதவி செய்வாங்க. கட்டாயமா உதவி செஞ்சு இதுக்காக இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. இது மாதிரி நிறைய வீடுகள் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை. வசதி படைத்தவன் இல்லாதவன் ஏழை மக்கள் எல்லாருக்கும் தேவைப்பாடு இருக்கு. அதனால நாங்கள் இதை விட பெரிய திட்டங்களா செய்ய என்று என்ன தாழ்மையான வேண்டுகோள். இன்ஷா அல்லாஹ் அதுக்கான அல்லாஹ் தாலா GBC நிறுவனம் வளர்வதற்கு யா அல்லாஹ் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கேட்டு விடைபெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்ஹின்ன மக்களுக்கான ஒரு செய்தியை தான் இதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவோட முக்கிய காரணம் என்னன்னு சொன்னால் வந்து ஒரு நடுத்தரமான ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தோட ஒரு வாழ்வாதார நிலைமையை எண்ணித்தான் இந்த வீடியோவை பதிவிடுறேன். இதை வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்கோ அல்லது வந்து ஏளனம் செய்கிறதுக்கோ இல்லை. அவங்களோட நிலைமை எப்படின்னு சொன்னால் நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிற பிள்ளைகள், மற்றது அவங்களோட அதாவது அவங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு வரணும்னு முயற்சிக்கிற ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துக்கான ஒரு எங்களால் ஏண்ட ஒரு சின்ன ஒரு ஒத்துழைப்பை செய்வோம்ன்ற ஒரு அடிப்படையில் தான் இந்த வீடியோ செய்கிறேன். ஸோ அவங்களோட நிலைமை எப்படின்னு சொன்னால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 19 வருஷமாக அவங்களோட வீடு அதே நிலைமையில தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் கரண்ட் வசதி கூட இல்லாத ஒரு நிலைமையில தான் இருக்குது. ஸோ இப்படியான ஒரு நிலைமையில தான் எனக்கு அந்த வீடியோ வந்திருக்குது. அந்த வீடியோ வந்து எங்களோட ஜெஃப்ரி அன்வர் அவர் தான் எடுத்திருக்கிறாரு. அவர் எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கிறாரு. ரியாஸ் நானா முடியுமாக இருந்தால் இவங்களுக்கு ஒரு உதவிக்கரம், அதாவது உறவு பாலமாக செயல்பட்டு வெளிநாட்டிலிருந்து முடியுமாக இருந்தால் இந்த குடும்பத்துக்கு உதவி செய்யுங்கன்ற செய்தியை சொல்லியிருக்காங்க. இதுக்கு முதல்ல நாங்கள் எங்களோட GBC மூலமாக உறவு பாலம் என்ற நிகழ்ச்சியில் ஒரு 3-4 வீடு செஞ்சோம். அது இடையில நிப்பாட்டப்பட்டது. இனி அதுக்கான காரணங்கள் மக்களாகிய உங்களுக்கும் தெரியும். ஸோ இப்போ மிக மிக மிச்ச நாளைக்கு பிறகு நான் இந்த வீடியோ ஒன்று செஞ்சு இப்படி ஒரு வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்திருக்கிறேன். இது எனக்கு புகழுக்கோ அல்லது வந்து யாரையுமே புகழ்படுத்துறதுக்கோ இல்லாட்டி தாழ்த்துறதுக்கான ஒரு வீடியோ இல்லை. நிலைமையை எடுத்து சொல்லியிருக்கிறேன். எப்படின்னு சொன்னால் வந்து அவங்களோட நிலைமை மழை பெஞ்சால் கூட சொட்டு சொட்டாக ஒழுகுற நிலைமையில தான் இருக்குது. அதை வந்து அந்த வீடியோ எனக்கு இருக்குது. அந்த வீடியோ இப்போ நீங்கள் இதில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறீங்க. எனக்கு பின்னுக்கு போயிட்டு இப்போ இந்த வீடியோவை இதுக்கு பிறகு நான் அதை உங்களுக்கு அந்த ஒரிஜினலான வீடியோவை நான் போடுறேன். நீங்கள் பார்த்து அதில் முடிவை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்க. காரணம் என்னென்னா அந்த அளவுக்கு ஒரு கல்கின்னையிலையா இப்படி ஒரு குடும்பம் இருக்குதுன்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. கஷ்டமான நிலைமை. நான் யாரையும் பேரை சொல்ல விரும்பல அதில் அந்த இடத்துல. ஆனால் நடந்தது இதுதான் உண்மை. இது எங்களோட கல்கின்ன உறவு
வீடு கட்டி முடிப்பதற்காக வேண்டி பலரும் உதவி செய்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த வீட்டு வேலைக்காக வேண்டி உதவி செய்தவர்களான ரியாஸ் ஹலீம்தீன், அல்ஹாஜ் இஸ்மாயில், அல்ஹாஜ் ரிசா, அல்ஹாஜ் ஜஸ்மின் ஜலீல், அல்ஹாஜ் ரியாஸ் ஹனீஃபா, அல்ஹாஜ் டாக்டர் மசாக்கிர் ஆகியோர் இதற்கு பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். ரஹ்மானே, இவர்களுடைய இந்த முயற்சியை நீ கபூல் செய்து கொள்வாயா. இதே போன்று இந்த இடத்துக்கு நாம் யார் யாரெல்லாம் சமூகம் அளித்திருக்கிறோமோ எங்களையும் நீ பொருந்திக் கொள்வாயா. அனைவருடைய நிலைமைகளையும் சீராக்கி தந்தல் புரிவாயா. இந்த நல்ல பணிக்காக யாரெல்லாம் உடலால, பொருளால, ஆலோசனைகளால, தங்களுடைய பணத்தால அர்ப்பணிப்பு தியாகங்களை செய்தார்களோ அவர்கள் நீ பொருந்திக் கொள்வாயா. அவர்களுடைய முயற்சிகளுக்கு மேலான கூலியை வழங்கி அருள் புரிவாயா. பரிபூரணமான கூலி அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவாயா. இதன் மூலமாக அவர்களுடைய தொழில் வியாபாரங்களையும் பரக்கத்து செய்திடுவாயா. குடும்பங்கள்ல பரக்கத்து செய்திடுவாயா. நோய் நொம்பலம் இல்லாத நல்ல ஆரோக்கியமான வாழ்வை கொடுத்தருள் புரிவாயா. அவர்களுடைய தொழில் வியாபாரங்கள் உத்தியோகங்கள் அபிவிருத்தி ஏற்படுத்தி விடுவாயா. எல்லா விதமான கயிறுகளை வாழ்க்கையில நிரப்பமாக வழங்கி அருள் புரிவாயா. எல்லா விதமான ஷர்றுகளை விட்டும் பாதுகாத்து விடுவாயா. கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்களை நீக்கி வைப்பாயா. ஆபத்துக்கள், முசீபத்துக்கள், தரித்திரியங்கள், பயங்கரமான நோய் நொம்பலங்களை விட்டும் பாதுகாத்து விடுவாயா. ரப்பே ரஹ்மானே, உன்னிடம் நன்மையை நாடியே இந்த நற்பணியை செய்கிறார்கள் யா அல்லாஹ். அந்த இஹ்லாஸை இறுதி வரைக்கும் நீ பாதுகாத்து விடுவாயாக. இந்த உதவியாளர்களுக்கெல்லாம் மென்மேலும் நீ பரக்கத்தை அபிவிருத்தியை ஏற்படுத்தி விடுவாயாக. இது போன்ற நல்ல காரியங்களை மென்மேலும் சமூகத்துக்கு செய்வதற்காக வேண்டி எல்லா வாய்ப்பு வசதியையும் அவர்களுக்கு வழங்கி அருள் புரிவாயாக. இதற்காக வேண்டி ஈடுபடக்கூடிய அனைவரையும் பொருந்திக் கொள்வாயாக. அனைவருடைய வாழ்க்கையிலையும் நீ பரக்கத்தை ஏற்படுத்தி விடுவாயாக. ஹைறுகளை நிரப்பமாக தந்தருள் புரிவாயாக.